Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொடர்ந்து நல்ல விஷயங்களை நம்ம செய்துக்கிட்டே வந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. ஏதாவது ஒரு இடத்துல அது நமக்கு உதவிகரமாக இருக்கும். இதை புரிஞ்சு செயல்பட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய். நேற்று ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையானது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு நூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய். பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு வெள்ளியில் மூன்று ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு மூவாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கல்கட்டா நெக்லஸ். இந்த கல்கட்டா நெக்லஸை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக கல்லெல்லாம் ஸ்டோன்ஸ்லாம் சில இதில் வரும். ஆனால் இதில் ஒரு ஸ்டோன் கூட கிடையாது, ஃபுல்லி gold. அதே டைமில் பார்த்தோன்னா அந்த எல்லோ இஷ் எத்தனை வருஷம்னாலும் இந்த எல்லோ அப்படியே இருக்கும். அந்தளவுக்கு கிளிட்டரிங்ஸ்லேருந்து அப்படியே இருக்கும். இதோட வெயிட்டும் லெஸ் வெயிட்டில் பண்ணியிருக்கோம், முப்பத்தி ரெண்டு கிராம் தான். இந்த நெக்லஸும் சரி, இந்த ட்ராப்ஸ் எல்லாம் சேர்த்தே முப்பத்தி ரெண்டு கிராம், அதாவது நாலு பவுன் மட்டும்தான்.